Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே நீங்கள் பெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட வங்கி கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட சீடாக இருக்கணும். அப்படி சீடாக இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டைரக்ட் பெனிஃபிஷரி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க, டிபிடி. அது வந்து உங்களுக்கு டைரெக்டாக ஆதார் நம்பரை வச்சுட்டு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை, அதாவது அந்த மானியத்தை வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மானியம் வந்து உங்கள் கணக்கு இது வரைக்கும் வரல அப்படிங்கிற பட்சத்துலையோ, அல்லது ஆல்ரெடி எனக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, ஆனால் அந்த பேங்க் அக்கௌண்ட்டு நான் யூஸ் பண்ணுறதில்ல, பட் இருந்தாலும் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மானிய தொகை, அதாவது எக்ஸாம்பிளுக்கு மகளிர் உரிமை தொகையை எனக்கு வந்து செலுத்துகிறாங்க, பட் இருந்தாலும் எனக்கு வந்து அமௌண்ட்டு கைக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலுமே, ஸோ இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னாலே ஸோ உங்களோட ஆதாரோட எந்த வங்கி கணக்கு சீடாயிருக்கோ ஸோ அந்த வங்கி கணக்கை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் உங்களோட ஆதாரோட எந்த வங்கியுமே ஆட் ஆகலை, சீட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுவும் புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா சீட் பண்ணலாம். ஸோ அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதார் ப்ளஸ் பேங்க் அக்கௌண்ட் இதை கம்பேர் பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணமே உங்களோட வங்கி கணக்குக்கு வந்துட்டு இருக்கும். டிபிடி அப்படின்னு சொல்லுவோம், டைரக்ட் பெனிஃபிஷியரி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆதாரில் என்ன வங்கி கணக்கு இணைஞ்சிருக்கோ, அதாவது சீடாயிருக்கோ, ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய மானியம் டைரெக்டாக வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும், உங்கள் வங்கி கணக்குக்கு வந்துடும். ஸோ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விளக்கம் தெரிஞ்சுக்கணும். ஆதார் மேப்பிங் ஒன்று இருக்குது, ஆதார் லிங்கிங் அப்படின்னு இருக்கும். ஸோ மேப்பிங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரே ஒரு வங்கி கணக்கான மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆதார் வந்து மேப் ஆயிருக்கும். உங்ககிட்ட எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 வங்கி கணக்கு இருக்குது, ஆனால் ஒரே ஒரு வங்கி கணக்கான மட்டும்தான் சீடாயிருக்கும், அதாவது மேப் ஆயிருக்கும். லிங்க் ஆகிறது அப்படின்னா எல்லா வங்கி கணக்காடும் பார்த்தீங்கன்னா ஆதார் வந்து லிங்க் ஆயிருக்கும். ஸோ லிங்க் ஆகிறது பார்த்தீங்க அப்படின்னா டிபிடி பேமெண்ட் டிரான்ஸ்ஃபரில் வராது. அதுவே மேப்பிங் பண்ணுறது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சீடிங் பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது டிபிடியில் வரும், சரிங்களா? டைரக்ட் பேமெண்ட் டிரான்ஸ்ஃபரில் வரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, சீடே ஆகலை அப்படின்னா எப்படி சீட் பண்ணுறது, ஆல்ரெடி சீடாக இருந்ததை நான் எப்படி சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா npci.org.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இந்த இணையதளத்தோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ப்ராடக்ட், கன்சியூமர், மீடியா இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் கன்சியூமர் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் ரைட் சைடில் Bharat Aadhaar seeding enable base அப்படின்னு இருக்கும். ஸோ அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும், நேக் பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேஜுக்கு வந்தாச்சு. இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் ஃபார் ஆதார் சீடிங் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீட் பண்ணுறோமா அல்லது டீசீட் பண்ணுறோமா. சீட் பண்ணுறது அப்படின்னா இது வரைக்கும் எனக்கு பேங்க் அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட மேப்பே ஆகலை, அதாவது சீட் ஆகலை எனக்கு நிறையா பார்த்தீங்க அப்படின்னா மானியமெல்லாம் வருது, பட் நான் என்னோடய ஆதார் வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட சீட் ஆகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா புதுசாக வந்து சீட் பண்ணிக்கலாம். அதில் சீடு அப்படின்னு இருக்கும், சீட் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரெஷ் சீடு, ஃப்ரெஷ் சீடுனா இது வரைக்கும் நான் வந்து என்னோடய ஆதார் வந்து எந்த வங்கியோட சீட் ஆகலை, மேப் ஆகலை, ஸோ நான் இப்போ வந்து சீட் பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா second option movement within the same bank with another account அப்படின்னு இருக்குது. ஒரே வங்கியில் 2 கணக்கு வச்சுருப்பீங்க, 2 அக்கௌண்ட் நம்பர் வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐயில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சீட் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த அக்கௌண்ட் வேண்டாம், நான் புதுசாக எஸ்பிஐயில் இன்னொரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன், அந்த அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் இதில் வந்து சீட் பண்ணணும் அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன். ஒரே பேங்க்கில் 2 அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு ஆல்ரெடி சீடாக இருக்கிறது வேண்டாம், நான் புதுசாக வந்து சீட் பண்ண போகிறேன் அப்படின்னா. ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா movement from one bank to another bank. அதாவது இந்தியன் பேங்க்கில் வச்சுருக்கேன், நான் வந்து பரோடா பேங்க்கு மாற்றுறேன் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்தியன் ஓவர்சீஸில் வச்சுருக்கேன், நான் எஸ்பிஐயில் மாற்றுறேன் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா மூணாவது option, movement from one bank to another bank. So அதுக்கு அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த ஆப்ஷனோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. நான் ஃப்ரெஷ் சீடிங் அப்படின்னு இருக்கு கொடுத்துட்றேன். ஸோ இதில் என்னோடய ஆதார் நம்பர் கொடுக்குறேன். அடுத்தது பேங்க் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், எந்த பேங்கோ அந்த பேங்கை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர், என்னோட அக்கௌண்ட் நம்பர் வந்து என்டர் பண்ணிக்கிறேன், பேங்க் அக்கௌண்ட்டு. அதே மாதிரி கன்ஃபார்ம் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துக்கிறேன். கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஸோ அதுக்கு கீழே 2 செக் பாக்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, ஸோ இப்போது ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆதாரோட எந்த வங்கி கணக்கு இணைஞ்சிருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அதில் இங்கே ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கும், இதில் கெட் ஆதார் மேப்பிங் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களோட ஆதார் நம்பர் அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து சப்மிட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி என்டர் பண்ணீங்க அப்படின்னாலே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதாரில் எந்த வங்கி கணக்கு வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட எந்த வங்கி வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு மேப்பிங் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் 10 அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே சரி, ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் எதுவோ அது வந்து உங்களுக்கு மேப்பிங் ஆகிருக்கும். அதே மாதிரி ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா வங்கிக்கு போயிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி ஒரு அக்கௌண்ட் இருந்தது, ஸோ எனக்கு அது வேண்டாம், நான் வேறு அக்கௌண்ட் கொடுத்து மேப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பேஜில் வரும், சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் எப்போ வந்து ஆதாரோட பேங்க் அக்கௌண்ட்டை சீட் பண்ணீங்க அப்படின்னா அந்த டேட்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா எந்த வங்கி, இது எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வரும், ஓகேங்களா? ஸோ நான் இப்போது ஆல்ரெடி ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கு வந்துடுறேன். ரெக்வஸ்ட் ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் சீடிங்னு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சீடிங்கில் ஃப்ரெஷ் அப்படின்னு இருக்கும், நான் ஃப்ரெஷ் கொடுத்துட்றேன். அதே மாதிரி Aadhaar number, bank account வந்து நான் செலக்ட் பண்ணிவிட்டேன். அடுத்து அக்கௌண்ட் நம்பர், எந்த அக்கௌண்ட்டு மேப் பண்ண போகிறீங்களோ அந்த அக்கௌண்ட்டு இதில் மேப் பண்ணிக்கங்க. ஸோ அதாவது இங்கே என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிட்டு 2 செக் பாக்ஸ் இருக்கும், 2 செக் பாக்ஸுமே நீங்கள் ஓகே பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து ஸோ நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபிக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி என்டர் பண்ணது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து சீடிங் ஸ்டேட்டஸ் வந்து அதாவது ஒரு பேஜ் ஒன்று வந்து ரெஃபரன்ஸ் பேஜ் அப்படின்னு. ஸோ அது வந்து பெண்டிங்கில் இருக்கும். ஓகேங்களா? அந்த பெண்டிங்கில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுலேயே வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு நலத்திட்ட உதவியுமே, அதாவது எல்பிஜி மானியமாக இருக்கட்டும், கேஸ் மானியமாக இருக்கட்டும், அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய PM Kisan திட்டமாக இருக்கட்டும், அதுபோக பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை, இது எல்லாமே பெறணும் அப்படின்னா கம்பல்சரி டைரக்ட் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் கம்பல்சரி பண்ணி ஆகணும். ஸோ அப்படி பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான், அதாவது சீட் பண்ணி ஆகணும், மேப் பண்ணி ஆகணும். ஆதாரோட பேங்க் அக்கௌண்ட் வந்து மேப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ தங்குற தடை இல்லாமல் உங்களோட வங்கி கணக்கு வந்து சேரும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்கேன், அதை வந்து நான் டெலீட் பண்ணோம் அப்படின்னா சேம் அதே மாதிரி ரெக்வஸ்ட் ஃபார் ஆதார் சீடிங்கில் டீசீடிங் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சீடிங் பார்த்தோம், இப்போ டீசீடிங்னு இருக்கும். டீசீடிங் கொடுத்துட்டு உங்களோட ஆதார் நம்பர், ஸோ எந்த வங்கியில் வந்து சீட் பண்ணியிருக்கீங்களோ அந்த வங்கியை செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா account number, so confirm account number கொடுத்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டு செக் பாக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு கேப்சா குறியீடு இருக்குது. கேப்சா குறியீடு கொடுத்து ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு வந்துடும், அக்னாலஜ்மெண்ட் நம்பர். அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதில் வந்து இந்த ஏரோ மார்க்கில் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் சீட் பண்ணீங்களா அல்லது டீசீட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும். நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் சீடிங் அப்படின்னு இருக்கும். சீடிங்கில் ஃப்ரெஷ்ஷாக அல்லது one bank to another bank அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துங்க. எதுவாக அது நான் ஃப்ரெஷ்னா ஃப்ரெஷ் கொடுத்துட்டேன். அதே மாதிரி இங்கே ரெஃபரன்ஸ் நம்பர் ஃபஸ்ட்டே வந்துடும். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி வரும்னு, அந்த அக்னாலஜ்மெண்ட்டில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை இங்கே என்டர் பண்ணிங்க. அதே மாதிரி ரெக்வஸ்ட் எப்போ இனிஷியேட் பண்ணீங்க, எந்த டேட்டில் பண்ணீங்க அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி செலக்ட் your service அப்படின்னு இருக்கும். ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸ் தான். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா கொடுத்துட்டு அதுக்கு கீழே செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்க ஒரு பாக்ஸு ப்ளூ கலரில், இதை ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிடும். சரிங்களா? அதே மாதிரி தான் டீசீடிங். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்துருந்தேன், அதை வந்து நான் டீசீட் பண்ணுறேன், அதாவது அதை வந்து ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் சேம் அதே டேட்டு, என்ன சர்வீஸ்க்காக ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸு, அந்த reference number already acknowledgement number சொல்லியிருப்போம், அந்த நம்பர் என்டர் பண்ணும். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா, ஸோ என்டர் பண்ணதுக்கப்புறம் செக் ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னா அதோட ஸ்டேட்டஸும் தெரிஞ்சிடும். ஸோ இது அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங் சைட்லேருந்து, அதாவது NPCI சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா National Payment Corporation of India அப்படின்னு அந்த பேஜ் மூலமாக தான் நம்ம இந்த வழிமுறைகள்லாம் நம்ம பின்பற்றி ஸோ அதை செய்ய போகிறோம், அதாவது மேப் பண்ண போகிறோம் ஆதாரோட பேங்க் அக்கௌண்ட்டை. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 15 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து எந்த வங்கி கொடுத்தீங்களோ அந்த வங்கிக்கு வந்து உங்களோட ஆதார் வந்து மேப் ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த வழிமுறைகள்லாம் பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பாக எல்பிஜி மானியமாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கீம் கொடுக்கக்கூடிய, அதாவது பிஎம் கிஷானு, மகளிர் உரிமை தொகை, இனி வரக்கூடிய காலங்களில் அதாவது மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றி உங்களோட ஆதாரை வங்கி கணக்கோட மேப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அனைத்து மானியமே வந்து சேரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.